ஹாய் ஹலோ, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பீலா யாக்கூத் தான் பார்க்குறோம். சேவை தெளிவாக இருக்குது. சேவை வந்து தெளிவாக இருக்கும். ரெக்கையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மோஸ்தான சேவை, தெளிவானது. பீலா யாக்கூத்து பட்டி கால்லாம் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். அணிக்கால்லாம் கிடையாது. சேவை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பார்த்துக்கங்க. சேவை தெளிவாக இருக்கும். லொக்கே சென்னை சொன்ன வச்சோம்னா சென்னை லொக்கேஷன் லொக்கேஷன் வந்து சென்னை தெளிவாக இருக்குது. பீலா யாக்கூத்து நிறையா வீடியோ போட்டிருக்கோம். நல்லா தெளிவான சேவை. வேணுன்றவங்க எடுத்துக்கலாம், விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கலாம். வீடியோவை போடுறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. சா ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன். ரெண்டு சேவை போட்டிருப்பேன், பீலா யாக்கூத்து நூறின்னு. ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா பீலா யாக்கூத்து தான் பார்க்குறோம் இப்போ. அதுதான் இது தெளிவாக இருக்குது சேவை. பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் பாடியில் வந்திருக்கும். தெளிவானது, முள் ஷார்ப்பாக இருக்கும். தெளிவான சேவை. பூங்கொண்டையில் வந்திருக்கும். தெளிவான சேவை. கண்டிஷன்லாம் இப்போ உள்ள கண்டிஷன் தெளிவாக இருக்குது. சென்னை லொக்கேஷன் ஆல் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குது. வேண்டுறவங்க விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கலாம். தெளிவாக இருக்குது சேவை. பட் கண்டிஷன்லாம் இப்போ உள்ளது தெளிவாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சேவை வீடியோவில். நல்லா கலரு பார்த்தீங்கன்னா தெரியும். பீலா யாக்குத்து, பட்டிக்கால்லாம் தெளிவு, ஆணிக்கால்லாம் கிடையாது. தெளிவான சேவை. கழுத்தை பார்த்தாலே தெரியும். டபுள் பாடியில் இருக்குது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அடுத்த சேவை வரையும் பேசுவோம். அடுத்த சேவை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நூரி நூரி வெள்ளை கலரில் இருக்கும். தெளிவாக இருக்கும் கலரு. ரெக்கையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நூரி இது பார்த்தீங்கன்னா கொண்ட பூ கொண்டையில் வந்துருக்கும். தெளிவாக இருக்கும். நல்லா பட்டி கால்லாம் தெளிவு, அணிக்கால்லாம் கிடையாது. சேவை தெளிவாக இருக்குது. பார்த்தாலே தெரியும். ஆக்டிவ் வேறு லெவலில் இருக்கும். தெளிவான சேவை, நல்லா கண்டிஷனாக இருக்குது. ரெண்டும் வந்து ஒரே ஓனர் தான். சென்னை லொக்கேஷன், சென்னை தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் இருக்குது. வேணுன்றவங்க விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கலாம். தெளிவான சேவை, கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சொல்லிட்டேன். கம்மாலில் நம்பர் கொடுத்துருவேன் வீடியோவில். கடைசியில் கம்மாலில் நம்பர் கொடுத்துட்றேன். வேணுன்றவங்க விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கோங்க. ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம் அதே நூறு தான் இது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வேணுன்றவங்க விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கலாம். கமாலில் நம்பர் கொடுத்துட்றேன். அதே மாதிரி சோல்ட் ஆகிடுச்சுன்னா கமாலில் நம்ம போட்டு விட்ருவோம் சோல்ட் ஆகிடுச்சுன்னு. அதையும் பார்த்துங்க. டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ண வேணாம். டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ண வேணாம். டிரான்ஸ்போர்ட் எல்லா ஊருக்கும் அவைலபிள். ஃபோன் அடித்து நீங்கள் பேசிக்கலாம் ஓனர்கிட்ட. சென்னை லொக்கேஷன் தெளிவாக இருக்குது சேவை. இப்போ உள்ள கண்டிஷன் தான்.
தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். விருப்பம் விருப்பம் உள்ளவங்க டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா ஊருக்கும் போங்க, விருப்பம் எடுத்துக்கலாம்.